நம்ம வாழ்க்கைக்கு தேவையான 8 Life skills தான் பார்க்க போறோம். வாழ்க்கையில எல்லா விஷயமும் நமக்கு ஈஸியா கிடைக்காது. சில விஷயத்துக்கு நம்ம போராடணும், ஃபைட் பண்ணணும். Financial freedom, financial management, high paying job, இது எல்லாமே நமக்கு ஈஸியா கிடைக்கக்கூடிய விஷயமே இல்லை. ஸோ கஷ்டமான விஷயங்களை அச்சீவ் பண்றதுக்கு நமக்கு சில முக்கியமான Skills ரொம்பவே தேவையானது. இன்னைக்கு சுச்சுவேஷன்ல எல்லா அடல்ட்டும் நிறைய முக்கியமான ஸ்கில்ஸ்ல மாஸ்டரா இருக்க வேண்டியது அவசியம். ஆனா நிறைய பேர் இதுல பெருசா ஸ்ட்ரகிள் பண்றாங்க. அப்படி நம்ம எல்லார்கிட்டையும் முக்கியமா இருக்க வேண்டிய 8 Life skills என்னன்னு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாழ்க்கையில எது எதுக்கோ நம்ம நேரத்தை செலவு பண்றோம். நம்மளோட வளர்ச்சிக்கு தேவையான இந்த ஸ்கில்ஸை டெவலப் பண்றதுக்கும் நம்ம கொஞ்ச நேரத்தை செலவு பண்ணோம் அப்படின்னா அது நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கி தரும். அது மூலமா நம்ம நினைக்கக்கூடிய கோலை ஈஸியா நம்மளால அச்சீவ் பண்ணிக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ட் நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. Rule number 1, effective time management. Time management அப்படின்ட்டு சொல்லும் போதே நிறைய பேருக்குள்ள ஒரு பதட்டம் உருவாகும். ஏன்னா அது முடியாத காரியம் அப்படின்ட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். இது டஃப் டாஸ்க்ன்ட்டு வேணா சொல்லலாம், ஆனா முடியாத காரியம் இல்ல. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. நம்ம எல்லாருக்கும் தினமும் நிறைய வேலைகள் இருக்கு. சின்ன சின்ன வேலைகள்ல இருந்து பெரிய வேலைகள் வரைக்கும் நிறையவே இருக்கு. ஆனா தினமும் தூங்குறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு யோசனை இருக்கும். இன்னைக்கு சில வேலைகளை முடிக்க முடியாம போயிடுச்சு, நாளைக்காவது எல்லா வேலையும் சரியா செஞ்சிடணும் அப்படின்ட்டு நினைச்சிட்டே தூங்குவோம். ஆனா தினமும் இந்த யோசனை மட்டும்தான் இருக்கும். தினசரி வேலைகளை நம்ம முழுசா முடிக்கவே முடியாது. இதை நான் என்னுடைய பர்சனல் லைஃப்ல நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம சரியா டைமை மேனேஜ் பண்ணாதான். எப்படின்ட்டு கேக்குறீங்களா? டைம் மேனேஜ்மெண்ட்ல ரொம்ப முக்கியமான விஷயம் ப்ரியாரிட்டைஸ் பண்றது. அதாவது எந்த வேலையை எப்ப செய்யணும், எது முக்கியமான வேலைன்ட்டு பார்த்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நமக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தேவைப்படுது. வேலைக்கு போயிட்டு வந்து இன்னைக்கு ஈவினிங் ஒரு புக்கை ரீடு பண்ணி அதுல இருந்து ரெஃபரன்ஸ் எடுக்கணும்ட்டு வச்சுக்கோங்க. அதை நினைச்ச நேரத்துல செஞ்சு முடிக்கணும். ஏன்னா அது நமக்கு இப்ப முக்கியமான தேவை. அதை விட்டுட்டு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ட்டு நினைச்சு வேற ஏதாச்சும் அவசியம் இல்லாத வேலையை செய்யறதோ இல்ல மொபைல் யூஸ் பண்ணி டைம் வேஸ்ட் பண்றதோ இந்த இடத்துல சரியாவே இருக்காது. இப்படி நேரத்தை எல்லாம் முன்னாடியே வேஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் அதை நினைச்சு புலம்பாம முதல்லயே நம்ம நேரத்தை சரியான விஷயத்துக்கு மட்டும் யூஸ் பண்ண கத்துக்கணும். டைம் மேனேஜ்மெண்ட் Skill அப்படின்றது நம்மளோட அடல்ட் ஏஜ்ல இருந்து கடைசி வரைக்கும் நமக்கு ரொம்பவே தேவையான ஒரு Skill. இதுல நிறைய பேரு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உங்களால டைமை சரியா மேனேஜ் பண்ண முடிஞ்சா நீங்க தான் ராஜா. இப்போ ஒரு விஷயத்த மட்டும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. எது முக்கியம்னு பார்த்து அதை முடிக்க ட்ரை பண்ணுங்க. அண்ட் இந்த டைமுக்குள்ள இந்த ஒரு வேலையை முடிக்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு அதுக்காக நீங்க முயற்சியில இறங்குங்க. அதுதான் டைம் மேனேஜ்மெண்ட். அடுத்து rule number 2, learn to set goals.
இன்னமும் நிறைய பேருக்கு எப்படி ஒரு கோலை செட் பண்றதுன்னு தெரியல. ஒரு நாள் கேட்டா நான் டாக்டர் ஆகணும்னு சொல்லுவாங்க, இன்னொரு நாள் கேட்டா போலீஸ் ஆகணும்னு சொல்லுவாங்க, இன்னொரு நாள் டீச்சர் ஆகணும்னு சொல்லுவாங்க. இப்படி அவங்களோட இலக்குகள் வேற வேறையாகவும் அதே மாதிரி ரேங்க் குறைஞ்சிட்டே வர்றதையும் நம்ம பார்க்க முடியும். அவங்களுக்கு என்ன வேணும்ட்டு அவங்களுக்கே தெரியாத ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறாங்க. எனக்கு அது சரியா வருமா, இது சரியா வருமா அப்படின்ட்டு ஒரு குழப்பத்திலேயே தான் நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட சரியான கோல் இருந்தாதான் நம்ம நினைச்சதை அச்சீவ் பண்ண முடியும். கோல் இல்லாம மனம் போன போக்குல லைஃபை லீடு பண்ணணும் அப்படின்னா நமக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஏற்படும். நமக்கு தேவையானதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயங்கள்ல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கோல் ரொம்ப கிளியரா இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் நம்மளோட முடிவுல இருந்து மாறக்கூடாது. அப்பதான் நம்மளால சரியா ஃபோக்கஸ் பண்ண முடியும், நம்மளோட ப்ராக்ரஸை மெஷர் பண்ண முடியும், நம்ம கோலுக்காக எவ்வளவு உழைக்கணும், எந்த அளவுக்கு கஷ்டப்படணும் அப்படின்ட்டு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சரி, சரியான இலக்கை எப்படி சூஸ் பண்றது அப்படிங்கக்கூடிய கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும். உங்களுக்கு எந்த விஷயம் பிடிக்கும், உங்களால என்ன முடியும்ட்டு நீங்க முழுசா நம்புறீங்களோ அதை பொறுத்து உங்களோட கோலை ஃபிக்ஸ் பண்ணுங்க. மணியும் ஏர்ன் பண்ணணும், உங்களுக்கு பிடிச்ச ஒன்னாவும் இருக்கணும், அண்ட் உங்களுடைய ஹெல்த்துக்கும் உங்களுடைய மனசுக்கும் ரொம்ப நெருங்கிய ஒன்னா இருக்கணும். ஒரு நல்ல கோல் உங்களை எக்ஸைட் பண்ணி எப்பவும் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். உங்களால அதை அடைய முடியும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையை கொடுக்கும். கோல் செட் பண்றது ரொம்ப முக்கியமான Skill. ஸோ அதுல எப்பவும் நீங்க ஸ்மார்ட்டா இருக்க ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி ரொம்ப ஈஸியான சாதாரண கோல் எல்லாம் வேண்டாம், முடிஞ்ச வரைக்கும் டஃப்பான பீக்ல இருக்கக்கூடிய ஹை லெவல்ல இருக்கக்கூடிய கோலை செட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய Life skills கத்துக்கணும் அப்படின்னா 12 ரூல்ஸ் ஃபார் லைஃப், அதே மாதிரி பீப்புள் Skill, இது மாதிரி எல்லாம் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா Kuku FM ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. இப்போதைக்கு Kuku FM free trial announce பண்ணியிருக்காங்க. இதை ஆக்டிவேட் பண்றதுக்கு 2 ரூபாய் டிடெக்ட் ஆகும். நீங்க ஆக்டிவேஷன் முடிஞ்ச உடனே அந்த 2 ரூபாய் உங்களுக்கே வந்துடும். அண்ட் இந்த ஒரு ஆஃபரை நீங்க பயன்படுத்திக்கிறதுக்கு, அதாவது ஃப்ரீ ட்ரையலை நீங்க பயன்படுத்திக்கிறதுக்கு ஆட்டோ பே ஆப்ஷன் கண்டிப்பா இருக்கணும். கேஸ் பிடிக்கல அப்படின்னா வித்தின் 7 டேஸ்ல இதை டீஆக்டிவேட்டும் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஆயிரக்கணக்கான ஆடியோ புத்தகங்கள் குக்கு எஃப்எம்ல இருக்கு. நீங்க மணிக்கணக்கா கேட்கணும் அப்படின்றது கூட கிடையாது. முக்கியமான கிரக்ஸை மட்டும் நீங்க குக்கு எஃப்எம் பைட்ஸ்ல கேட்டுக்கலாம். அண்ட் பிசிக்கல் புக்கெல்லாம் படிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லப்பா, பட் படிக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தயவு செய்து இந்த ஒரு ஆப்ஷனை, குறிப்பா இந்த ஃப்ரீ ட்ரையலை நீங்க இப்பவே பயன்படுத்திக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன். அடுத்து rule number 3, budgeting. Yes, budgeting and financial responsibility நம்ம லைஃபுக்கு தேவையான தவிர்க்க முடியாத ஒரு Skill. இது நம்மோட ஃபினான்சியல் செக்யூர் லைஃபுக்கு அஸ்திவாரம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம எவ்வளோ பெரிய ஆளா ஆனாலும் நமக்கு இந்த Skill ரொம்பவே உதவியா இருக்கும். நம்மளால சரியா பட்ஜெட் போட்டு பணத்தை செலவு பண்ண முடிஞ்சா நம்மளோட மணி எதுல எல்லாம் செலவாகுது, எதுல தேவையில்லாம செலவாயிட்டு இருக்கு, எந்த செலவு நம்மளை இம்ப்ரூவ் பண்ணுது, எந்த செலவு நம்மளை தாழ்த்துது அப்படின்ட்டு நம்மளால தெளிவா தெரிஞ்சுக்க முடியும். நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன செலவுக்கு கூட பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுனா அது தேவையில்லாத செலவுகளை கட் பண்ணிடும்.
நீங்க இப்பதான் பட்ஜெட் போட்டு செலவு பண்ண ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 சிம்பிளான டிப்ஸ் சொல்றேன். அது உங்களோட பட்ஜெட்டிங் ஸ்கில்ஸை டெவலப் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஃபர்ஸ்ட், உங்க இன்கமை வச்சு அதை எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலான்ட்டு ஐடியா பண்ணுங்க. செகண்ட், உங்களோட முக்கியமான செலவுகள் என்னன்ட்டு லிஸ்ட் போடுங்க. தேர்ட், வருமானத்துல இருந்து சேவிங்ஸுக்கு எவ்வளவு பணத்தை ஒதுக்க முடியும்ட்டு பாருங்க. இது அவசியமான தேவை. அதனால கண்டிப்பா கொஞ்சம் பணத்தை இதுக்கு ஒதுக்கிட்டு மீதி பணத்தை செலவு பண்றது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ சேவ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஃபோர்த், பட்ஜெட்டை பேலன்ஸ் பண்ணுங்க. அதாவது எக்ஸ்பென்ஸ் லிஸ்ட்ல இருந்து தேவையில்லாத செலவுகளை கட் பண்ண ஆரம்பிங்க. ஃபைனலி அஞ்சாவது, ஃபிளெக்சிபிளா இருக்க ட்ரை பண்ணுங்க. அதாவது நம்ம பிளான் பண்ணுனது போக சில செலவுகள் வரும், தேவைக்கு தகுந்த மாதிரி அதுல அட்ஜஸ்ட் பண்ணி நிதானமா செலவு பண்ணுங்க. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் இன்னும் கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா, அதாவது 95% நான் சேவ் பண்ண போறேன் அப்படின்ட்டு நீங்க இறங்குனீங்க அப்படின்னா மொதல் மாதத்திலேயே நமக்கு தோல்விதான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பாசிபிளான ஒரு கோலை செட் பண்ணுங்க. அதுக்கு நம்ம தொடர்ந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய சேவிங்ஸ் ஹெல்ப் பண்ணும். இது மாதிரி பண்ணும் பொழுது நம்முடைய சேவிங்ஸ் அப்படின்றது அதிகரிக்கும். இதையெல்லாம் சரியா பண்ணும்போது நம்மளால பட்ஜெட்டிங் ஸ்கில்லை வளர்த்துக்க முடியும். அடுத்து rule number 4, make a positive first impression. ஒருத்தரை மீட் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் 3 செகண்ட்ல நம்முடைய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகுதுன்ட்டு சொல்றாங்க. அதனால யார்கிட்ட இருந்தாலும் நம்மளோட பெஸ்டான இம்ப்ரெஷனை கிரியேட் பண்றது முக்கியமானது. அப்பியரன்ஸ், பாடி லாங்குவேஜ் அண்ட் நடந்துக்கக்கூடிய விதம், நம்முடைய கைண்ட்னஸ், இது எல்லாத்தையும் வச்சு தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகுது. ஒருத்தர் நம்மளை பார்த்ததும் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் அவங்க மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்க ட்ரெயின்லயோ பஸ்லயோ போறீங்க, உங்களுடைய ஏதோ ஒரு பொருள் கீழே விழுகுது அப்படின்னா நீங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் எடுத்து கொடுக்குறாரு, இன்னொரு நபர் எடுத்து கொடுக்காம பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னா அந்த எடுத்து கொடுத்த நபர் மேல நமக்கு ஒரு அந்த இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகும் இல்லைங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன். ஸோ ஒருத்தர்கிட்ட பாசிட்டிவ் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது நம்ம லைஃப் ஃபுல்லா எஃபெக்டிவா இருக்கும் அப்படிங்கறத மட்டும் மறந்துடாதீங்க. ஸோ எப்பவுமே உங்களோட பெஸ்ட் வேர்ஷனை மற்றவங்களுக்கு டிஸ்பிளே பண்ண ஆரம்பிங்க. இதுக்காக உங்களை நீங்களே டெவலப் பண்ணிக்கோங்க. யூனிக் பர்சனாலிட்டியோட இருங்க. 100 பேருக்கு மத்தியில நம்ம இருந்தாலும் நம்ம எல்லாருக்கும் தனித்துவமா தெரியுற மாதிரி இருக்கணும். அடுத்து ரூல் நம்பர் 6, நெகோசியேஷன். எஸ், நம்மள நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை நெகோசியேட் பண்ண தெரியாதாங்க. ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா அந்த விஷயத்தை பத்தி பேசி அதை சால்வ் பண்ண நினைக்கிறதே இல்லை. ஒருத்தர்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னாலே நமக்கு பயம். நம்ம சொல்றதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்களோ, அவங்க இதை எப்படி எடுத்துக்குவாங்க அப்படின்ட்டு ஓவர் திங்க் பண்ணி நம்ம செய்ய வேண்டிய எதையுமே சரியா செய்யறதில்ல. ஸ்கூல்ல டீச்சர் கிட்ட போய் ஏதாச்சும் பேசணும்னா கூட கூச்சப்படுவோம். தெரியாத ஒரு நபர்கிட்ட போய் அட்ரஸ் கேட்கறதுக்கு தயங்குவோம். பஸ்ல போகும்போது கண்டக்டர் கிட்ட சில்லறை கொடுக்க மறந்துட்டா அவர்கிட்ட போய் கேட்கறதே இல்லை. இப்படி நம்ம எங்கேயுமே நெகோசியேட் பண்ண தயாராகவே இல்லை. ஆனா இப்படி இருந்தா அது நம்ம லைஃபை பெருசா அஃபெக்ட் பண்ணுன்ட்டு புரிஞ்சுக்கோங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு காலையில எனக்கு மீன் சாப்பிடணும்ட்டு ஆசையா இருந்துச்சு. நான் வந்து மீன் வித்துட்டு இருக்கக்கூடிய அக்காட்ட போயிட்டு இந்த மீன் எவ்வளோன்னு கேட்டேன். அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் அதிகமா சொன்னாங்க. அது அவங்களுடைய பிசினஸ் Skill. அந்த டைம்ல நான் நெகோசியேட் பண்ணாம சரிங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். அதே நேரத்துல நெகோசியேட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா அவங்களுக்கும் லாபம் இருக்கிற மாதிரி எனக்கும் கட்டுப்படி ஆகிற ஒரு பிரைஸ்ல வந்து அந்த மீனை வாங்கி நான் சாப்பிட்டுருக்கலாம் இல்லையா, அதுக்கு பின்னாடி மீன் வாங்கியிருக்கலாமே, 100 ரூபாய் குறைச்சு கேட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். ஸோ நீங்க நெகோஷியேட் பண்றதுக்கு தயாரா இருங்க. உங்களுக்கு தேவையான ஒன்றை நெகோசியேஷன் கண்டிப்பா முடிச்சு கொடுக்கும். அடுத்து rule number 6, art of public speaking. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்கு நம்ம கூச்சப்படுறோம், தயங்குறோம். இதுல பப்ளிக் ஸ்பீக்கிங், அதாவது நிறைய பேர் முன்னாடி பேசுறதுக்கு பழகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா இந்த Skill தான் நம்ம வாழ்க்கையில நம்மள அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகும். நிறைய பேருக்கு முன்னாடி பேசணும் அப்படின்னு சொன்னதுமே எல்லாருமே பயப்படுறாங்க. ஆனா அதுக்கு அவசியமே இல்லைங்க. இதுல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, ஒருத்தரை நம்ம தனியா ஃபேஸ் பண்றது இல்ல. ஸோ பொதுவா எல்லாருக்கும் முன்னாடியும் என்ன சொல்லணுமோ அதை சொல்ல போறோம், அவ்வளோதான். உங்களுக்கு இனிமே பப்ளிக் ஸ்பீக்கிங்க்கு வாய்ப்பு கிடைச்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுற மாதிரி ஜாலியா போய் பேசுங்க. இதுல பயப்பட ஒண்ணுமே இல்லைங்க. முதல்ல உங்களால பேச முடியும்ட்டு நம்புங்க. அதை தொடர்ந்து பிராக்டிஸும் பண்ணுங்க. 50 பேர் இருக்கக்கூடிய கிளாஸ்ல நம்ம மட்டும் முன்னாடி வந்து பேச சொன்னா நிறைய பேர் தயங்குவோம். ஆனா எல்லாரும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான், அப்புறம் எதுக்கு பயப்படணும்? மத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நம்ம யோசிக்கவே வேண்டாம். ஏன்னா இங்க எல்லாருக்கும் வேற வேற எண்ணங்கள் இருக்கு. நம்ம எல்லார் முன்னாடியும் பேசுறதுக்கு தயாரா இருக்கிறோம் அப்படிங்கறதே பெரிய விஷயம். ஏன்னா அது நிறைய பேரால செய்ய முடியாதது. எப்பவுமே பப்ளிக் ஸ்பீக்கிங்ல உங்களோட ஐடியாஸை எஃபெக்டிவா ஷேர் பண்ண கத்துக்கணும். யாரும் கொஸ்டின் கேட்டா அதை தைரியமா ஃபேஸ் பண்ண ஆரம்பிங்க. இது மட்டும் நம்மளால முடிஞ்சா நம்ம வாழ்க்கை இன்னும் அப்கிரேட் ஆகிட்டே இருக்கும். நம்மளால மிகப்பெரிய சாதனைகளை எல்லாம் செய்ய முடியும். அடுத்து rule number 7, socialise with people. நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் ரொம்ப ஷை டைப், எனக்கு யாரு கூடயும் ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ண தெரியல, பீப்புள் கூட என்னால் சோசியலைஸ் ஆகவே முடியல அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்கில்லை சீக்கிரமே டெவலப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் மனிதர்களை பத்தின அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் நாலேஜே இல்லாம வளர்றாங்க. மற்றவங்களோட நல்லா பழகும் போது தான் நம்ம நிறைய தெரிஞ்சுக்க முடியும், எல்லாரையும் புரிஞ்சுக்க முடியும். இது நம்மளோட எல்லா சூழ்நிலைகள்லையும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். டிராவல் பண்ணும்போதோ ஏதாவது ஃபங்க்ஷன்லையோ நம்ம கூட இருக்கக்கூடிய நபர்கள் கூட கான்வர்சேஷன் டெவலப் பண்ணி சோசியலைஸ் ஆகக்கூடிய Skill நமக்கு கண்டிப்பா வேணும். இதுக்கு சில டிப்ஸ் நான் சொல்றேன், அது இந்த ஸ்கில்லை டெவலப் பண்ண ஹெல்ப் பண்ணும். முதல்ல உங்க கூட பேசுறவங்களை எப்பவும் ஸ்மைலோட ஃபேஸ் பண்ணுங்க. நம்ம கூட பேசக்கூடிய நபர்களோட பெயர்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. சில நேரங்கள்ல அவங்களுடைய பெயரை யூஸ் பண்ணணும். அவங்க நம்ம ஞாபகத்துல இருக்கிறாங்க அப்படின்ட்டு அவங்க புரிஞ்சுக்கும் போது நல்ல பாண்ட் கிரியேட் ஆகும். மத்தவங்க பேசுறத நிதானமா கேட்கணும். அவங்க இன்ட்ரெஸ்ட் அண்ட் ஃபீலிங்க்கு மதிப்பு கொடுக்கணும். நம்ம நினைச்சதை மட்டும் பேசிட்டு அவங்க பேசுறத ஸ்கிப் பண்ணவே கூடாது. இதையெல்லாம் நம்ம மத்தவங்களோட சோசியலைஸ் ஆக ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்து rule number 8, decision making. Yes, எல்லாத்த விடவும் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய அண்ட் அவங்கள வாழ்க்கையில உயர்த்தக்கூடிய ஒரு ஸ்கில்னா அது இதுதாங்க. லைஃப்ல சில சாய்ஸஸ் ரொம்ப ஈஸியா கிடைக்கும், சில சாய்ஸஸ் கஷ்டமா இருக்கும். இன்னைக்கு எந்த ட்ரெஸ்ஸை போடலாம், என்ன சாப்பிடலாம், இது எல்லாமே ஈஸியான சாய்ஸஸ், சீக்கிரமா முடிவெடுத்தலாம். என்ன படிக்கிறது, எந்த காலேஜ்ல படிக்கிறது, நம்மளோட கோல் என்ன, நம்முடைய ஃபியூச்சர் கரியர் பிளான் என்ன, லவ் அண்ட் மேரேஜ், இப்படியானது எல்லாமே கஷ்டமான சாய்ஸஸ். இதை டக்குன்னு நம்மளால முடிவு பண்ணிடவே முடியாது. நிறைய பேருக்கு வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல சரியான முடிவுகளை எடுக்க தெரியல, அதை நினைச்சு ரொம்ப பயப்படுறாங்க. அதனால எல்லாருக்குமே இந்த டெசிஷன் மேக்கிங் Skill ரொம்பவே தேவைப்படுது. இதுக்காக சில டிப்ஸும் நான் சொல்றேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல்ல பர்டிகுலரா உங்களுக்கு என்ன தேவைன்னு உறுதியா முடிவு பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போகணும் அப்படின்னா அதுல உறுதியா இருங்க. அப்புறம் அதுல இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை அனலைஸ் பண்ணுங்க. அது உங்களுக்கு கஷ்டமா இருந்தா உங்களோட வெல் விஷர்ஸ் கிட்ட ஒப்பீனியன் கேளுங்க. அப்புறம் இந்த முடிவு எடுக்கிறனால என்ன நல்லது என்ன கெட்டது இருக்குன்ட்டு பாருங்க. அப்புறமா நம்பிக்கையா ஒரு முடிவை எடுங்க, ஒரு டெசிஷனை எடுக்க ஆரம்பிங்க. நமக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் போது நம்மளால ஈஸியா போல்ட் டெசிஷன்ஸா மேக் பண்ண முடியும். அதுக்கான முயற்சிகளை செய்ய ஆரம்பிங்க. எப்பவும் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல ஸ்ட்ராங்கா இருக்க ட்ரை பண்ணுங்க. சம்டைம்ஸ் ராங் டெசிஷன்ஸ் எடுத்தாலும் அதை எப்படி நமக்கு சாதகமா மாத்திக்கலான்ட்டு முயற்சி பண்ணுங்க. இதுக்கப்புறம் இந்த 8 லைஃப் ஸ்கில்ஸும் டெவலப் பண்ணிக்கிறதுக்காக தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. இது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கும். நம்ம என்ன படிச்சாலும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய Skills மட்டும்தான் அதை பிராக்டிக்கலா அப்ளை பண்ண ஹெல்ப் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நிறைய ஸ்கில்ஸை வளர்த்துக்கோங்க. அதுதான் நம்ம வாழ்க்கையை அப்கிரேட் பண்ண உதவும். அதே மாதிரி நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் யூடியூபரா குயிக்கா வித்தின் அ மந்த்ல அல்லது குறிப்பிட்ட நாட்கள்ல மானிட்டைஸ் பண்ணி யூடியூப்ல இருந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா என்னுடைய மென்டார்ஷிப் ப்ரோக்ராம்ல நான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கறதுக்கு நான் இங்க தயாரா இருக்கேன். இது வரைக்கும் நாங்க 95+ சேனல்ஸை மானிட்டைஸ் பண்ணிருக்கோம். ஸோ உங்களுடைய சேனலையும் மானிட்டைஸ் பண்ணணும் அப்படின்னா இப்ப ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்ல ஹாய்ன்ட்டு மெசேஜ் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. நான் ஃபர்தரா உங்களுக்கு மெசேஜ் பண்றேன். மறந்துட வேண்டாம். உங்களுக்கு ஒரு யூடியூபர் ஆகணும் அப்படின்னா இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. Take care, bye, love you.